யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
அட என்ன மாம்சு, சூர்யாவை தூக்கிட்டு எங்க கிளம்பிட்ட? என்னடா கேள்வி இது? காலேஜுக்கு தான். அவன் கை குழந்தை, அவனை தூக்கிட்டு காலேஜ் போறியா? அவனை ப்ரீ கேஜில கூட சேர்க்க முடியாது. ஆதி, இந்த மொக்க காமெடியெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ. சரி சரி, அவனை காலேஜுக்கு தூக்கிட்டு போறதெல்லாம் இருக்கட்டும், அங்க வச்சு இவனை எப்படி பாத்துப்ப, எப்படி சமாளிப்ப? டேய் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. என் பையன் எனக்கு சமாளிக்க தெரியாதா? அதான் இவன் பாட்டில் ஃபீடுக்கு மாறிட்டான்ல, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்ல, நானே இவனை பாத்துக்கிறேன். எப்படி இவனை வச்சுட்டு கார் ஓட்டுவேன்? காலேஜுக்கு தூக்கிட்டு போனாலும் இடையில இவன் அழுதுட்டான்னா அவ்வளவுதான், ரொம்ப கஷ்டமாயிரும். டேய் இவன் ஏன் பையன்டா, அதெல்லாம் அழுக மாட்டான். இவனை எப்படி சிரிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். இவன் ரொம்ப அழுகும் போது இவன் அம்மா பேசின வீடியோ, பேசின வாய்ஸ் இது ஏதாவது கேட்டா போதும், இவன் அமைதியாயிருவான். ஓ பாரா, கார் ஓட்ட தான் கொஞ்சம் சிரமமா இருக்கும், அதனால ஆக்டிங் டிரைவர் கூப்பிட்டுருக்கேன். So no problem. ஓ அப்படின்னா ஓகே. ஆனா நீ இவ்வளவு கஷ்டப்படலாம் வேண்டாம், பெருசி வீட்டுல தானே இருக்கா, அவ குழந்தைய பாத்துப்பா. டேய் அவளுக்கு எதுக்கு சிரமம்? அவளோட ஆசையே பொட்டிக்கு ஆரம்பிச்சு அதை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் தான். அதை நீயும் ஒழுங்கா பாத்துக்க மாட்ட, அட்லீஸ்ட் அவளையாவது வேலை செய்ய விடு. தானே உங்களுக்கு நல்லது பண்ண வந்துட்டா உடனே என்ன போட்டு வருது? நானும் ஒழுங்கா தான் வேலை பாக்குறேன், இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் லேட் பிக்கப், அதான் தெரியுமே. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அரியர் கிளியர் பண்ற வழியை பாரு. கிளியர் பண்ணி முடிச்சதும் அவ கூட ஹெல்ப் ஆயிரு. ம் சரி மாம்சு, சரி நீ பார்த்து போயிட்டு வா. டேய் சூர்யா, இங்க பாருங்க பாரு, மாமா பாருங்க. என் செல்லக்குட்டி பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். மாம்சு குழந்தை மேல கவனம் இருக்கட்டும், பார்த்து. டேய் நான் பாத்துக்கிறேன்டா, நீ ஒன்னும் பயப்படாத. சரி மாம்சு நீ பாத்துக்கோ, எனக்கு கொஞ்சம் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அப்படி என்னடா முக்கியமான வேலை? யாரு அந்த டாக்டர் அனு தானே? அட மாம்சு, வீட்டுல உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் எப்படி கவனிக்கிற நீ? நீயும் அந்த பொண்ணும் அடிக்கடி வெளியே போறதையும் வரதையும் நான் பார்த்துதான் இருக்கேன். இரு இரு பெருசுக்கிட்ட சொல்றேன். யோ யோ யோ, நீ பாட்டுக்கு குடும்பத்துல எதையாவது கொளுத்தி போடுறாத. அவளே இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கா, திரும்பவும் ஆரம்பிச்சிட போறா. சரி சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் அவகிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன். நான் வரேன். டேய் சூர்யா பாய். டேய் சூர்யா, பாத்தி உன் மாமனுக்கு உன் மேல உள்ள அக்கறைய பார்த்து போயிட்டு வா பார்த்து போயிட்டு வான்னு சொல்லிட்டே இருக்கான். அப்ப நான் உன்னை பாத்துக்க மாட்டேனா? அப்புறம் முதல் முறையா நான் உன்னை காலேஜுக்கு தூக்கிட்டு போறேன், அதனால உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாமா?
என்னங்க?
வா கையல்மா, இப்பதான் உன்னை பத்தி நினைச்சிட்டே இருந்தேன், கரெக்டா கண்ணு முன்னாடி வந்துட்ட. இன்னைக்கு சூர்யாவை தூக்கிட்டு முதல் முறையா நான் காலேஜுக்கு போறேன். அவனை மத்தவங்க நம்பி விடலாம், இருந்தாலும் அவன் ஏன் பொறுப்புல வளருதான் நீ ஆசைப்படுவ, அதான் அவனை தூக்கிட்டு போறேன். அவனை நீ தான் பத்திரமா பாத்துக்கணும், எங்க கூட எப்பவுமே நீ துணையா இருக்கணும்.
நான் எப்பவுமே உங்க கூட தாங்க இருக்கேன். உங்க மனசை தொட்டு பாருங்க, எப்பவுமே கயல் கயல்னு உங்க மனசு என் பேரையே சொல்லிட்டு இருக்கல.
அது என்னமோ உண்மைதாண்டி. நீ இருக்கும்போது எனக்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுத்த, இல்லாத போதும் உன்னோட நினைவுகள் என்ன சந்தோஷமா தான் வச்சுக்குது. ஆனா நீ என் கூட இருந்திருந்தா நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன்டி.
ஏங்க, எப்பவுமே நான் உங்க கூட தான் இருப்பேன். நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அப்புறம் டிரைவர் போட்டிருக்கீங்கல்ல, பார்த்து கவனமா ஓட்ட சொல்லுங்க.
சரி கையல்மா, உன் இடத்துல இருந்து நம்ம குழந்தைய நான் பத்திரமா பாத்துப்பேன்.
அது எனக்கு தெரியும் கிருஷ்ணா, நான் உங்களை முழுசா நம்புறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு நான் காலேஜுக்கு போறேன், எனக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பலாமே. I love you கயல்மா.
ஒரு நொடி கனவு மாதிரி நீ என் முன்னாடி வந்துட்டு போனாலும் நான் அந்த நிமிஷம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் கயல்மா. எனக்கு இந்த சந்தோஷம் மட்டுமே போதும். உன்னோட நினைவுகளோடவே
எனக்கு என்ன சித்தி, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீ மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சதும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உன்னை முன்னவே வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சிச்சு. இதோ இந்த வாளுக்கும் இன்னைக்கு தான் லீவு, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். வந்தது வந்துட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாள் இங்கே தங்கிட்டு போங்க. இல்லடாமா, வீட்டுல இவன் தனியா இருக்கான். டி, அவன் என்ன சின்ன குழந்தையா? அவனை நினைச்சு கவலைப்படுறீங்க? அவனை அவன் பார்த்துப்பான். நீங்க ஒரு நாள் மட்டும் இங்கே இருங்க. ஆமாம்மா, அக்கா வீட்ல இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போலாம். லட்சுக்குட்டி கூட இருந்தா ஜாலியா இருக்கும். அதானே, அப்படியே நாளைக்கு ஸ்கூலுக்கு மட்டும் போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டேன். அப்படிலாம் இல்ல, இவ கூட கொஞ்ச நேரம் விளையாண்டா ஜாலியா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இருந்துட்டு போலாம். வெளியே வேற மழை பெய்யுது, இந்த மழைக்குள்ள எப்படி போறது? ஆமா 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 பாட்டி, இன்னைக்கு ஒரு நாள் சித்தி என் கூட இருக்கட்டும். அப்படி சொல்லுடி பாட்டு. அதானே, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சதுல. இதுவும் ஸ்கூலுக்கு எப்படா லீவ் போடணும் அலையும், அதே மாதிரி தான் நீயும். அம்மா, எனக்கு ஆல்ரெடி ஸ்கூல் லீவ் தான், சம்மர் ஹாலிடே. அது எனக்கு தெரியும்டி. ஆனா ஸ்கூல் போகும்போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி லீவ் போடுவல. பாரு, உன் சித்தியும் உன்ன மாதிரியே இருக்கா. ஏன் ஆர்த்தி, இவதான் குழந்தை, நீயும் குழந்தை மாதிரி ஸ்கூலுக்கு லீவ் போட இவ்வளவு ஆசைப்படுற? அட, அத வேற நீ ஏன்க்கா கேக்குற? ஸ்பெஷல் கிளாஸ் ஸ்பெஷல் கிளாஸ்னு கொல்றானுங்க. அடிக்கிற வெயில்ல வெளியே போனாலே காஞ்சு கருவாடாய் தான் வீட்டுக்குள்ள வரேன். இதுல ஸ்கூலுக்கு போய் உட்கார்ந்து படிக்க வேற செய்யணும். இவ அண்ணன் என்னடானா ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட் வரான். ஆனா இந்த கழுதை தட்டி தடுமாறி பாஸ் ஆகுறதுக்கே கஷ்டப்படுது. ஆமா, அண்ணன் வந்து அப்பா மாதிரி நல்ல புத்திசாலி. ஆனா நான் உன்ன மாதிரி, அதனாலதான் இப்படி இருக்கேன். அடிங்க, என்னெல்லாம் உன் கூட ஒப்பிட்டு பேசாத. நானும் அந்த காலத்திலே 10ஆம் கிளாஸ் முடிச்சிருக்கேன். அந்த காலத்துல 10ஆம் கிளாஸ் படிக்கலாம், இந்த காலத்துல காலேஜுக்கு சமம். உன்ன இப்படி உனக்காக அளந்து விடு. சரி சரி விடுங்க சித்தி, அவ தான் ஒரு நாள் இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறாள். நீங்க அவளை இங்கேயே விட்டுட்டு போங்க. அட நீ வேற பிரியா, நானா இல்லைன்னா இவ இருந்துக்க மாட்டா. 7 கழுத வயசாகுதே தவிர நான் பக்கத்துல படுக்காம இவளுக்கு தூக்கமே வராது. அதுக்கு தான் சொல்றேன், நீ என் கூட இரு. ஆமா சித்தி, இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இருங்க. சரிம்மா பிரியா, இதுக்கப்புறம் இந்த அடங்காத கழுதை என் பேச்ச கேட்காது. நான் இங்கே இருக்கிறேன். சரி, உங்க மாமியார் தனியா அடுப்பங்கரையில வேலை பார்த்துட்டு இருக்கு, நான் போய் ஏதாவது ஹெல்ப் பண்றேன். ஏமா, அதை கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்லேன். அடியே, ரொம்ப வாய் பேசிட்டு இருந்த வாயில சூடு போட்டுருவேன்.
நீயும் இப்படிதான் ஒரு 20 வருஷமா சொல்லிட்டே இருக்க, ஆனா ஒரு நாளும் போட்டதில்ல. ஒரு நாள் போடுறடி, அப்ப உனக்கு தெரியும். ஏன் ஆர்த்தி, எதுக்கு அம்மா கூட இப்படி சண்டை போட்டுட்டே இருக்க? அம்மா பேச்சை கேட்டு ஒழுங்கா நடந்துக்கலாம்ல. அம்மா எப்பவுமே அப்படிதான்க்கா, எப்பவுமே திட்டிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு நாள் கூட என்ன திட்டாம இருந்துட முடியாது. எனக்கும் அப்படிதான், எங்க அம்மா கிட்ட திட்டு வாங்காம ஒரு நாள் கூட என்னால இருக்க முடியாது. என் அம்மாவும் அப்படிதான், எப்பவுமே திட்டிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஆர்த்தி சித்தி, இங்க அம்மா வயித்துல குட்டி பாப்பா இருக்கான், அவன் சீக்கிரமா வர போறான். ஓ அப்படியா? அப்போ அடுத்த வருஷம் நீங்க மட்டும் இல்ல, அந்த குட்டி தம்பி கூட நான் சேர்ந்து விளையாடலாம். ஆமா, குட்டி தம்பியா பாப்பாவா? எனக்கே குழப்பமா இருக்கு. இருங்க அம்மா கிட்ட கேப்போம். அம்மா, என் கூட விளையாட வர போறது குட்டி தம்பியா குட்டி பாப்பாவா? ஏய், அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு யார் வேணும்? எனக்கு குட்டி தம்பி தான் வேணும். சித்தி நீங்க சொல்லுங்க, குட்டி தம்பியா குட்டி பாப்பாவா? <laughs> உனக்கு ஃபர்ஸ்ட் குட்டி தம்பி, அடுத்து குட்டி பாப்பா. ஏய் ஆர்த்தி, நீ வேற. ஹாய் சூப்பர்லமா. அப்ப ஃபர்ஸ்ட் குட்டி தம்பி, அடுத்து ஒரு குட்டி பாப்பா. ஓகே. ஐயோ லட்சு, கொஞ்ச நேரம் சும்மா இரு. அட போமா, நீ கேட்டா எனக்கு உடனே எல்லாம் வாங்கி தர மாட்டேன். நான் போய் அப்பா கிட்ட கேக்குறேன். அடியே நில்லடி. அருணத்தா உங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. அது என்னமோ உண்மைதான். அவர் என்ன காதலிக்கிறத விட லட்சு மேல ரொம்ப அன்பா இருக்காரு. அதுதான் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். <laughs> புரியுது புரியுது.
ஏய், டோர் க்ளோஸ் பண்ணாத, ஜாமா இருக்கு, க்ளோஸ் பண்ணாத.
ஏங்க எதுக்காக டோர் க்ளோஸ் பண்ண வேணாம்னு சொன்னீங்க?
ஆமா, சொல்லும் போது காதுல வாங்காத, இப்ப கேளு.
ஏங்க இப்படி கத்துறீங்க? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? நான் சும்மா ஏதாவது தானே க்ளோஸ் பண்ணேன். வீட்ல யாருமே இல்லையா? திடீர்னு நம்ம பேசிட்டு இருக்கிறத பார்த்தா தப்பா எடுத்துப்பாங்கல்ல, அதான் க்ளோஸ் பண்ணேன். சாரிங்க.
லூசு, டோர்ல ஏதோ ப்ராப்ளம். 2-3 நாளா நாங்களும் ட்ரை பண்ணிட்டே இருக்கோம். ஆனா அது க்ளோஸ் பண்ணா திரும்ப திறக்க முடியாது. வெளிய இருந்து கீ போட்டு தான் திறக்க முடியும்.
அட இவ்வளவுதானா? இதுக்கா பதறீங்க? ஏங்க ஒரு ஹேர் பின் இருந்தா போதும், எப்பேற்பட்ட கதவு வேணாலும் திறக்கும். ஒரே ஒரு ஹேர் பின் தாங்க, நான் திறந்து கொடுக்குறேன்.
எப்படி எப்படி ஒரே ஒரு ஹேர்பின்? ஏண்டி இங்க என்ன 10-15 பொண்ணுங்க வந்துட்டு போறாங்க பாரு ஹேர்பின் வச்சுக்கிறதுக்கு.
ஓ ஆமால, ஆனா ஆர்த்தி இங்க தானே இருக்கா, அவளோட ஹேர் பின் ஏதாவது இங்க இருக்கும்ல.
என் ரூம்குள்ள நான் அடுத்தவங்களோட திங்ஸை எடுத்துட்டே வரமாட்டேன்.
சரி சரி, கூல் கூல், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். இப்போ என்ன டோர் தானே க்ளோஸ் ஆயிருக்கு, ஆர்த்தியை வந்து திறக்க சொல்லுங்க, முடிஞ்சுது.
எனக்கு அது தெரியாது பாரு. ஆர்த்தி வீட்ல இல்ல, பிரியாக்கா வீடு வரைக்கும் போயிருக்கா.
அட என்னங்க நீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருக்கீங்க. ஒருவேளை டோர் லாக் பண்ணிட்டு வேணும்னே நீங்க இருக்க வைக்கிறதுக்காக பிளான் பண்றீங்களோ?
இங்க பாரு, என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத, ஒழுங்கா இங்க இருந்து வெளியே போயிரு.
சும்மா சும்மா எப்படிங்க வெளியே போறது? டோர் தான் லாக் ஆயிருக்கே. என் வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல, நான் தூங்கிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப எப்படி இந்த டோர் ஓபன் பண்றது? பேசாம கட்டையை வச்சு உடைச்சிடலாமா?
அதுவும் நல்ல ஐடியா தான், வேணா ட்ரை பண்ணி பாக்குறேன்.
ஒருவேளை ட்ரை பண்ணி டோர் ஓபன் ஆயிருச்சுன்னா இங்க இருந்து மகானி கிளம்பி ஆகணுமே. ஒரு நாள் இந்த ஆள் கூட இருந்தா இவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரே ரூம்ல ஒரு பொண்ணு இருக்கும்போது யாரா இருந்தாலும் லைட்டா ஸ்லிப் ஆவாங்க. இந்த ஆள் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ், விட்டுறக்கூடாது. ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம்.
என்னடி?
ஏங்க ஒன் டேக்காக யாராவது இவ்வளவு பெரிய கதவை உடைப்பாங்களா? அதனால நீங்க கதவெல்லாம் உடைக்க வேண்டாம்.
அப்புறம் நீ எப்படி வெளியே போவ?
ஏங்க நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஆர்த்திக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க. அவ வந்து ஓபன் பண்ணதும் நான் வெளியே போயிடுறேன்.
சரி சரி, அதுவும் கரெக்டு தான். அப்புறம் அம்மா கதவையும் உடைச்சேன்னு கேட்பாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லணும். சரி இரு, நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
கடவுளே, ஆர்த்தி மட்டும் உடனே வந்துடக்கூடாது. அட அண்ணன் கால் பண்ணுது. யுவன் தானே, லவுட் ஸ்பீக்கர்ல போடு, நானும் பேசுறேன்.
ஹலோ ஆர்த்தி.
அண்ணே சொல்லுண்ணே.
அக்கா வீட்ல இருந்து கிளம்பிட்டீங்களா இல்லையா? கொஞ்சம் சீக்கிரம் வாயேன், இங்க ஒரு ப்ராப்ளம்.
ஐயோ அண்ணே என்னாச்சு?
டோர் லாக் ஆயிருச்சுடி, வெளிய இருந்து ஓபன் பண்ணாதான் முடியும்.
அடக்கி இருக்கா, உன்னை யார் அதை லாக் பண்ண சொன்னது?
ஏய், வேணுனே லாக் பண்றதுக்கு நானே லூசா? இது வேற ஒரு லூசு பார்த்த வேலை.
வேற ஒரு லூசா? யாரு, மகாக்காவா? லூசுன்னு சொன்னது நம்ம பேரை கரெக்டா சொல்றா. இருடி, நீ என் நாத்தனார் தானே, உனக்கு அண்ணியா வந்து உன்னை அம்மியில வச்சு அர அரன்னு அரைச்சிடுறேன்.
டோர் லாக் ஆயிருச்சு, அதனால கொஞ்சம் சீக்கிரம் வரியா?
நீ மட்டும் தானே இருக்க, ஒரு நைட் மட்டும் பொறுத்துக்கோ, நானும் அம்மாவும் காலையில வந்துடுறோம்.
அக்கா வீட்ல இருந்து கிளம்பிட்டீங்களா இல்லையா? கொஞ்சம் சீக்கிரம் வாயேன், இங்க ஒரு ப்ராப்ளம்.
ஏ யுவன், நீ என்ன சின்ன குழந்தையா இப்படி பயப்படுற? எப்படி இருக்க? வீட்டு பக்கமே வரதில்ல, ஒரு நாள் இங்க வந்துட்டு போடா.
நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கு யுவன். சரி ஒரு நாள் வீட்டுக்கு வா. இப்ப அங்க நீ தனியா தானே இருக்க, நீ பாட்டுக்கு இரு, இவங்க ரெண்டு பேரும் காலையில வருவாங்க.
ஐயோ, ரெண்டு பேரும் என் நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கீங்க. நான் ஒன்னும் தனியா இல்ல, மகாவும் என் கூட ரூம்ல தான் இருக்கா.
அட என்னென்ன சொல்ற, மகாக்காவும் உள்ள இருக்காங்களா?
ஆமாடி, உனக்கு புக் கொடுக்கலான்னு வந்திருக்கா. வீட்டுல யாரும் இல்லைன்னதும் என் ரூம்ல வந்து சொல்லிட்டு போலான்னு உள்ள வந்தவன் டோரை தெரியாம லாக் பண்ணிட்டா.
அடே அடே அடே, எனக்கு என்னமோ தானா லாக்கான மாதிரி தெரியல.
அக்கா தானா தான் லாக் ஆயிருச்சு, இல்லைன்னா நான் எதுக்கு கால் பண்ண போறேன்? ஆர்த்தி கொஞ்சம் சீக்கிரம் வா.
அண்ணே இது தெரியாம அம்மாவும் நானும் வேற இங்கே இருக்கிறதா பிளான் பண்ணிட்டோமே. வெளியே வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு, இந்நேரத்துல வரவும் முடியாது. இன்னைக்கு அத்தா வேற வீட்டுக்கு வர மாட்டாராம், ஆபீஸ்லயே ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு அங்கேயே தங்கிட்டாராம். இங்க பிரியாக்காக்கு மட்டும்தான் கார் ஓட்ட தெரியும், ஆனா அவங்களும் பிரெக்னெண்டா இருக்காங்களே.
சுபா, ஆர்த்தி சும்மா ஏதாவது கார்ல சொல்லிட்டு இருக்காம கிளம்பி வர வழிய பாரு, டோரை ஓபன் பண்ணி ஆகணும்.
டேய் டேய் இரு இரு, அவங்க ரெண்டு பேரும் காலையில வந்து ஓபன் பண்ணி விடுவாங்க. நீங்க ரூம்ல தானே இருக்கீங்க, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. என்னது ப்ராப்ளம் இல்லையா? அக்கா பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வச்சா பத்திக்காம இருக்காது. அப்படியே இல்ல ஆர்த்தி, என் தம்பி மேல எனக்கு முழுசா நம்பிக்கை இருக்கு. என்ன இவன், நீ கரெக்டா இருந்துப்பல்ல? டேய் உன் தங்கச்சிக்கு உன் மேல நம்பிக்கை இல்லையா? ஆனா அக்காக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, நீ கரெக்டா இருந்துப்பனு.
சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். ஆர்த்தி உன்னால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வர முடிஞ்சா வந்துரு. காலையில எந்திரிச்சு நேரத்தோட வந்துருங்க, அப்புறம் அம்மாக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்.
சரி சரி, நான் சீக்கிரமா வர ட்ரை பண்றேன். அப்புறம் பாத்து அந்த அக்காவை எதுவும் பண்ணிடாத. ஏய் வாலு, வாய் மூடு.
எது எது நான் பண்றேனா? அவ எதுவும் என்ன பண்ணாம இருந்தா சரிதான். எருமை எருமை, டோர் லாக் பண்ணிட்டு நிக்கிற போச பாரு.
அட என்னங்க நீங்க திட்டிட்டே இருக்கீங்க? இப்ப என்ன இந்த விஷயம் யாருக்கும் தெரிய போகுது? நான் பாட்டுக்கு இந்த இடத்துல ஓரமா தூங்கி எந்திரிச்சிட்டு காலையிலே வீட்டுக்கு போயிருவேன். அதான் ஆர்த்தி காலையில வந்துருவேன்னு சொல்லிட்டால, விடுங்க, இதுக்கப்புறமும் போட்டு திட்டாதீங்க.
ஏண்டி உள்ள வரும்போது எதுக்காக நீ டோர் க்ளோஸ் பண்ண? டோர் தான் ஜாம் ஆயிருக்குன்னு தெரியுதுல.
எனக்கு எப்படிங்க தெரியும்? ஆர்த்தி கிட்ட புக் கொடுக்க வந்தேன், யதார்த்தமா உள்ள வந்தேன், லேசா தான் தள்ளினேன், அது போய் பட்டுன்னு பூட்டிருச்சு. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நான் என்ன தெரிஞ்சவ பண்ணேன்?
சரி சரி விடு. இன்னைக்கு நைட் ஃபுல்லா இங்கதான் முடிவாயிருச்சு. அதனால ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காத, உட்காரு.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் உட்காரதான் போறேன். எனக்கும் ரொம்ப நேரம் நின்று கால் வலிக்குது. அப்பாடா, ஆர்த்தி வரல. இன்னைக்கு நைட் ஃபுல்லா இந்த ஆள் கூட தான். ஐயோ மகா, ஒரே ஜாலி தான். ஏங்க என்னங்க இப்படி ஆயிடுச்சு? ஆர்த்தியால வேற வர முடியாது போலயே. இப்போ என்ன பண்றது?
ஏ லூசு லூசு, நானே உன் கூட தனியா இருக்க போறத நினைச்சு பயந்துட்டு இருக்கேன். நீ வேற பல காட்டிட்டு இருக்க.
ஐயோ, இந்த டயலாக்லாம் நான் சொல்லணும்.
எப்படி நீ சொல்ல மாட்ட? அதான் ஒரு சேஞ்சுக்கு நானே சொல்றேன். எனக்கே பயமா இருக்குடி. ஊர்ல உள்ளவங்களாம் என்ன பேசுவாங்க? யாராவது உன்னை தப்பா நினைச்சிட்டா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஏங்க பயப்படாதீங்க, அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. காலையில ஆர்த்தி வந்ததும் லைட்டா கதவு திறந்து விட்டுருவா, நானும் ஓடிட போறேன். அது வரைக்கும் நம்ம ஏதாவது பேசிட்டு இருக்கலாம்.
சரி சரி, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீ உட்காரு.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லனா கண்ணலே சக்க.
டே யுவன், இவ கண்ணையே பார்த்துட்டு இருந்தா நம்மளே ஸ்லிப் ஆனாலும் ஆயிருவோம். டைவர்ட் பண்ணு டைவர்ட் பண்ணு. என் மகா, நம்ம இப்படி முழிச்சிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டே உட்காரதுக்கு பதிலா தூங்கலாமே.
ஏங்க புது இடம்னாலே எனக்கு தூக்கம் வராது. இதுல உங்க கூட வேற இருக்கேன், எப்படி தூக்கம் வரும்? எனக்கு தூக்கமே வரல. நீங்க ஏதாவது பேசிட்டே இருங்க, அப்படியே நான் தூங்கிடுறேன்.
ஏய், கதை சொல்றதுக்கு நீ என்ன சின்ன குழந்தையா? அப்படியே படு, கண்ணு மூடி தூங்கிடலாம்.
நான் தூங்கும் போது நீங்க ஏதாவது பண்ணிட்டா அதான் நான் இன்னைக்கு தூங்குறதா இல்ல, நீங்க வேணா தூங்குங்க.
என்னது நானா? அதுவும் உன்னையா?
ஏன் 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 என்னால எதுவும் பண்ண மாட்டீங்களா? நான் என்ன அவ்வளவு முக்கியமா இருக்கேன்?
சீச்சி லூசு, நான் அப்படி சொல்ல வரல. கல்ட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் விருப்பம் இல்லாம தொடக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். உன் மேல எனக்கு காதல் இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நினைப்பெல்லாம் எனக்கு வராது.
அதானே பார்த்தேன், அப்படியே வந்துட்டாலும். சரி, அப்ப தூங்குற வரைக்கும் நம்ம ஏதாவது பேசிட்டு இருக்கலாம்.
இதுவும் நல்ல ஐடியா தான். நம்ம வேணா பிராக்டிகல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா? என்கிட்ட புக்ஸ் கூட இருக்கு.
என்னது, பிராக்டிகல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணுமா? நான் யோசிக்கிறது கரெக்ட் தான். இந்த ஆள் சுத்த வேஸ்ட். நம்ம கிட்ட பேபி எப்படி பத்துக்கலாம்னு பிராக்டிஸ் பண்ணுவார்னு பார்த்தா இவர் என்னடானா பிராக்டிகல் எக்ஸாம் பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு.
ஹே, என்னடி பார்த்துட்டே இருக்க? புக் எடுத்துட்டு வரவா?
ஏங்க நீங்க உண்மையாவே டியூப்லைட்டா இல்ல டியூப்லைட் மாதிரி நடிக்கிறீங்களா?
<laughs> ஏண்டி?
இல்ல இவ்ளோ அழகான பொண்ணு பக்கத்துல வச்சுட்டு இப்பவும் பிராக்டிகல் எக்ஸாம் பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ஹே லூசு, வேற என்னதான் பேசுறது? இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறதுக்கு எந்த டாபிக்கும் இல்ல. நீ ஏதாவது கேளு, நான் வேணா ஆன்சர் பண்றேன்.
சரி, நான் கேக்குறேன், உங்களுக்கு லைஃப்ல என்ன வேணும்?
லைஃப்ல என்ன வேணும்னு கேட்டா என்ன சொல்றது? ஒரு நிம்மதியான லைஃப், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல இல்ல, நான் பொதுவா கேட்கல, நம்மள பத்தி கேக்குறேன்.
நம்மள பத்தினா புரியலடி, எதுவா இருந்தாலும் தெளிவா கேளு.
ஏங்க, நம்மள பத்தினா நம்மள பத்தி தான். என் கூட நீங்க எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுறீங்கன்னு யோசிச்சு வச்சிருப்பீங்கல்ல, அதை அப்படியே சொல்லுங்க கேட்போம்.
மகா, எனக்குன்னு உன்கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நீ எப்படி இருக்கியோ அப்படியே இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒரு 50 வருஷம் 60 வருஷம் வாழ்ந்தா கூட போதும்.
ஏங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது நிச்சயமா ஆசை இருக்கும்ல?
அப்படி ஒரு ஆசைனா இருக்கு, ஆனா சொல்லலாமா கூடாதான்னு தெரியல.
பாரா, எங்க சொல்லுங்க கேட்போம். மேரேஜ்க்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரோட லைஃப் எப்படி இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னு ஒண்ணு விடாம சொல்லுங்க.
ஏய், இத சொல்லியே ஆகணுமா? எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க போறதானே, அதை அப்ப பார்த்து தெரிஞ்சுக்கலாமே.
ஏங்க, எனக்கு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் வேணும்ல, அதுக்காக தான் சொல்லுங்க கேட்போம்.
மேரேஜ்க்கு அப்புறம் இந்த வீட்ல வேண்டாம், இதை விட கொஞ்சம் நல்ல பெரிய வீடா, அங்கதான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கணும். அம்மா, அப்பா, தங்கச்சி, நீ, நான் எல்லாரும் ஒன்னாதான் இருக்கணும்.
அடுத்து?
விடியும் போது நான் பாக்குற முதல் முகமும் நீயா தான் இருக்கணும். நான் தூங்க போகும்போது பாக்குற கடைசி முகமும் உன்னோடதா தான் இருக்கணும்.
பாரா, அப்புறம்?
அப்புறம் காலையில ஆபீஸ்க்கு கிளம்பும் போது சின்னதா ஒரு ஹக், கியூட்டா ஒரு பாய். என்ன எப்பவுமே நீ தான் வழி அனுப்பணும். நான் ஆஃபீஸ் கிளம்பும் போது நீ பக்கத்துல வந்து என் காலரை பிடிச்சிக்கிட்டு போகாதீங்கன்னு கொஞ்சணும். உன்னை கொஞ்சி சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் போகணும்.
ஏங்க ப்ளீஸ்ங்க, போய் தான் ஆகணுமா? இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடுங்களேன், என் கூடயே இருங்க.
ஹேய், என் செல்லம்ல, நான் வேலைக்கு போகும்போது இப்படி தடுக்காதடி, என் தங்கம்ல. நான் போயிட்டு வரேன்.
சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க. I love you. பார்த்து கவனமா போயிட்டு வாங்க.
பார்த்த முதல் நாளே, உன்னை பார்த்த முதல் நாளே.
ஏங்க, உங்களுக்கு நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டா பிடிக்கும்?
எதுக்குடி கேக்குற? நீ எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா தான் இருப்ப.
இல்ல இல்ல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கலர் சொல்லுங்க.
பிளாக் சாரி கட்டினா ரொம்ப அழகா இருப்ப.
Okay okay, you continue.
நான் ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் ஒரு 2-3 தடவையாவது நீ எனக்கு கால் பண்ணி பேசணும். பேசி நான் சாப்பிட்டேனான்னு என்னை விசாரிக்கணும். ஃபோன் பிஸின்னு வந்துச்சுன்னா என்கிட்ட செல்லமா ஒரு சண்டை போடணும். உனக்கு என் மேல பொசசிவ் அதிகமா இருக்கணும்.
டேய் படவா, இவ்ளோ காதல உள்ள அடக்கி வச்சிருக்கியா? எப்பப்பா இப்படி உன் கூட உட்காந்து பேசும்போதுதான் இதெல்லாம் வெளியே வருது.
நான் ஆஃபீஸ்ல ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு களைச்சு போய் வீட்டுக்கு வரும்போது நீ வாசல்ல அழகா குளிச்சு ரெடியாகி எனக்காக வெயிட் பண்ணணும்.
ஏன் குளிக்காம அழுக்கு நைட்டியோட இருந்தா ஏத்துக்க மாட்டீங்களா?
<laughs> அப்படி இல்லடி, நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை ஏத்துப்பேன். ஆனா வேலை செஞ்சுட்டு ஒரு மனுஷன் களைச்சு வீட்டுக்கு வரும்போது இப்படி அழகா பொண்டாட்டி சாயங்காலம் ரெடியா இருந்தா அவனுக்கு சீக்கிரமா வீட்டுக்கு வரணும்னு தோணும்.
அப்புறம்
வீட்டுக்கு வந்து உட்கார்ந்ததும் கொஞ்ச நேரம் காஃபி குடிச்சிட்டு உங்ககிட்ட ஆஃபீஸ்ல நடந்த கதையெல்லாம் பேசிட்டு அப்புறம் நைட் டின்னர் சமைக்கும் போது உன் பின்னாடி இருந்து உன்கிட்ட குட்டி குட்டியா சேட்டை பண்ணிட்டு உன்கிட்ட திட்டும் வாங்கிட்டு உன்னை இம்சை பண்ணி ஒழுங்கா சமைக்க விடாம அரகரையா என்னத்தையாவது ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நீ நான் நிலா மூணு பேரும் ஒன்னா இருக்கணும்.
ஏங்க இது கிச்சன் விடுங்க.
ஏ பொண்டாட்டி, ஒரு 10 நிமிஷம்டி, நான் உன்னை ஏதாவது தொந்தரவு பண்றேனா? சும்மா லைட்டா ஒரு ஹக் பண்ணி தானே நிக்கிறேன், கொஞ்ச நேரம் மட்டும் ப்ளீஸ்.
இப்படி நீங்க ப்ளீஸ் சொல்லி சொல்லியே இங்க குக்கிங்கே நடக்கல பாருங்க. பாத்திரம் அப்படியே கிடக்கு, சமையல் இன்னும் ரெடி ஆகவே இல்ல. நம்ம எப்படி சாப்பிடுறது?
அதெல்லாம் எப்படி சாப்பிடுறதுன்னு நைட்டு சொல்லித்தரேன்.
அடச்சி, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு அதே நினைப்பு தான். தூங்குங்க.
என் தலைக்கேறுற, பொன் தடம் போடுற, என் உயிராடுற, என்னடி மாயாவி நீ என்னலும் மாத்துற, அந்தரமாக்குற, என் நிஜம் காட்டுற.
ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே நமக்கும் நிலாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு.
அப்புறம்
அப்புறம் நைட் காத்து கூட போகாத அளவுக்கு உன்னை இறுக்கமா ஹக் பண்ணிட்டு நைட்டு முழுக்க உன்னை என் கையிலேயே தூங்க வைக்கணும்.
உன்னை மறந்து நீ தூக்கத்தில் சிரித்தாய், தூங்காமல் அதை கண்டு ரசித்தே. தூக்கம் மறந்து நான் உன்னை பார்க்கும் காட்சி கனவாக வந்ததென்று நினைத்தேன். கண் பார்த்த
அப்புறம்
ஏண்டி நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம்னு கேட்டுட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
என்னது அவ்வளவுதானா? ஐயோ
என்னடி உன் கூட எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்ட, எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேனே.
எல்லாத்தையும் சொன்னேன், ஆனா அதை மட்டும் விட்டுட்டேன்.
அதான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே.
ஐயோ அதான் ஈவினிங்க்கும் நைட்டுக்கும் நடுவுல ஒண்ணு வருமே அழகா.
ஈவினிங்க்கும் நைட்டுக்கும் நடுவுல என்ன வரும்? டின்னர். ஓ, அத சொல்ல வரியா? எனக்கு டின்னருக்கு 2 சப்பாத்தி மட்டும் போதும், நீ சமைக்கணும்னு கூட அவசியம் இல்ல, நானே போட்டுப்பேன்.
டியூபே டியூபே போயா. யோ பேசாம படுத்து தூங்கு.
அடியே, நீ எங்க சுத்தி எங்க வருவேன்னு எனக்கு தெரியும். அதுக்கெல்லாம் ஆள் நான் இல்ல.
என்ன அப்படியே முழுங்குற மாதிரி பார்த்துட்டே இருக்க? அதான் எல்லாம் சொல்லிட்டல, பேசாம படுத்து தூங்கு.
<laughs> எனக்கு தூக்கம் வரல மகா, நீ வேணா படுத்து தூங்கு. நீ பெட்டுக்கு வா, நான் கீழே படுத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் பரவாயில்ல, நான் இங்கே படுத்துக்கிறேன், நீங்க கட்டில படுங்க.
என் பட்டுக்குட்டி, உனக்கு கீழே தூங்கிலாம் பழக்கம் இருக்காது. நீ பெட்டுக்கு வா, நான் கீழே படுத்துக்கிறேன். ஏய் லூசு லூசு, உன்னை யாரடி பெட்டுக்கு வர சொன்னது?
ஏங்க என்ன மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க? இப்பதானே நீங்க பெட்டுக்கு வந்து தூங்குன்னு சொன்னீங்க.
ஏய், நான் கீழே போய்க்கிறேன், அப்புறம் நீ வான்னு சொன்னேன். நீ முதலால வந்து உட்காந்துருக்க, தள்ளி போடி.
யோ யோ யோ, ரொம்ப பண்ணாத, நான் ஒன்னும் கடிச்சு முழிக்கிற மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் என் கண்ணை மட்டும் நீ பார்த்துட்டே இருந்தா போதும்.
அதுதானே என்னோட வீக்னஸே. உன் கண்ணை 10 நிமிஷம் பார்த்தேன், நானே மனசு மாறினாலும் மாறிடுவேன்.
மாறினாலும் தப்பில்ல.
என்னது புரியல?
இல்ல 10 நிமிஷம் கண்ணை பார்த்தா உங்க மனசு மாறிடும்னு பயப்படுறீங்களா, அதை தான் சொன்னேன்.
எது எது, யாரை பத்தி என்ன பேசிட்டு இருக்க? உன் கண்ணை பார்த்தாலும் என் மனசு மாறாது.
ஓ அப்படியா, சரி சரி, கண் எடுக்காம ஒரு 60 செகண்ட் என் கண்ணை பாருங்க.
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
ஹலோ, என்ன முடியலல?
சரி சரி, ஒத்துக்கிறேன். நீ மேலே படுத்து தூங்கு, நான் கீழே இருக்கேன்.